மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அரசு மருத்துவமனையிலேயே முதல் முறையாக மதுரை அரசு இராசாசி மருத்துவமனையில் உயர்தர செயற்கை கால் தயாரித்து வழங்கப்பட்டுள்ளது. மதுரை அரசு இராசாசி மருத்துவமனையில் இயல்பியல் மற்றும் புனர்வாழ்வு மருத்துவத்துறையின் கீழ் இயங்கும் செயற்கை அவயங்கள் துணை நிலையத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் சொந்தமாக தயார் செய்யப்பட்ட செயற்கை கால்கள் வழங்கும் விழா மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மருத்துவமனை முதல்வர் ரத்தினவேல் பயனாளர்கள் 11 பேருக்கு செயற்கை கால்களை வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறியது.
அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலேயே முதன்முறையாக physical medicine and rehabilitation department மூலமாக இதுவரை ப்ராசஸஸ், அதாவது கால் இழந்தவர்களுக்கு செய்யக்கூடிய செயற்கை கால், அது நம்ம தனியார் கம்பெனிகளில் 3 முதல் 4 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை இருந்தது. நாம் இப்பொழுது நம்முடைய physical medicine and rehabilitation department head by Doctor Ravi, Doctor Varadaraj, Doctor Scindia, அனைத்து தொழில்நுட்ப இயக்குநர்களின் மூலம் நாம் அதை கிரேட் 3 என்று சொல்லக்கூடிய உயர்தர தொழில்நுட்பம் வாய்ந்த விளையாடுவதற்கு பயன்படக்கூடிய செயற்கை கால்களை 1.5 லட்சம் ரூபாய் செலவிலே நாமே தயாரிக்கிறோம். முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கப்பட்டு முதன்முறையாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலே அந்த தொழில்நுட்பம் இதுவரை வெளியே தான் இருந்தது. இப்பொழுது நம்முடைய அரசு ராஜாஜி மருத்துவமனையிலேயே இதை நாம் தயாரித்து நம்முடைய விளையாட்டு வீரர் ஒருவருக்கு கொடுத்திருக்கிறோம், மற்ற நோயாளிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். இதனால் அவர்கள் கிட்டத்தட்ட இயற்கை காலுக்கு வரக்கூடிய அனைத்து மூமெண்ட்டும் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் செயற்கை கால் தான் இருக்கிறது என்ற எண்ணமே இல்லாமல் இயற்கை காலால் இருக்கின்ற எண்ணம் அளவிற்கு அவர்கள் அனைத்து வேலைகளையும் விளையாட்டு முதற்கொண்டு செய்ய முடியும். இது முதன் முறையாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனை, மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை இந்த தொழில்நுட்பத்தை செய்துள்ளது. இதை நாங்கள் அன்போடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இதை நோயாளிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களின் மூலமாக மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் நாம் முதன் முறையாக கிரேட் 3.
கிரேட் 3. அந்த கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3னா என்ன சார்? ஷார்ட்டாக அப்படின்னு சார்.
அதாவது அந்த மூமெண்ட்டை வச்சு தான். கிரேட் 1ங்கிறது லிமிட்டெட் மூமெண்ட், அவங்க வீட்டுக்குள்ள சமையல் வேலை அந்த மாதிரி பாத்ரூம் போகிறது மட்டும் செய்ய முடியும். கிரேட் 2 கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு வரலாம். கிரேட் 3ங்கிறது அவர் உங்ககிட்ட அந்த அத்லட் பேசின மாதிரி அவர் விளையாடக்கூடிய அளவுக்கு கிரேட் 3 நம்ம செய்ய முடியும். அதைத்தான் நான் இப்போ எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்குறோம்.
Thank you.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.